என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
உணர்ந்து கொள்வீரா ராஜா, மயங்காத மனம் யாவும் மயங்கும்,
மயங்காத மனையாவும் மயங்கும்,
மயங்காத மனம் யாவும் மயங்கும். அலவோசை பார்வையாலே
மயங்காத மனையாவும் மயங்கும்.
கன்னத்தில பல தோட்டம், கண்களில தனிராட்டம்,
கள்ளத்தில் பல தோட்டம் கண்டவுட சதுராட்டம்.
ஆமா கன்னத்தில பல தோட்டம், கண்களில தனிராட்டம், கட்டழகு பெண் திருத்தம் காலையருக்கு போராட்டம்,
அம்மா கட்டழகு சிரித்தா காலைக்கு கொண்டாட்டம்,
கட்டழகு பெண் திருத்தம் காலையருக்கு போராட்டம். அழகன் முன்னாலே
அழகு முன்னாலே
அடிமையந்தே உலகம் உணர்ந்து கொள்வீரா ராஜா,
மயங்காத மனையாவும் மயங்கும்,
அலைவோசை பார்வையாலே
மயங்காத மனையாவும் மயங்கும்.
கருவிழி காண வரும்,
கண்டவுடன் ஞானம் வரும், கண்டவுடன் நாணமும்
கண்ணி உந்த கூந்தலுக்கு கப்பங்கட்ட தானே வரும்.
கூந்தலுக்கு கப்பம் கட்ட நாலு வரும்.
அழகன் முன்னாலே
அழகு முன்னாலே
அடிமையன்றே உலகம் உணர்ந்து கொள்வீரா ராஜா,
மயங்காத மனையாவும் மயங்கும்,
அலைவோசை பார்வையாலே
மயங்காத மனையாவும் மயங்கும். ஆ
தந்தனத்தன தந்தனத்தன தந்தனத்தன.
ஓ தந்தன தந்தன தந்தன.
தேவதை போலொரு பெண்ணுங்கு வந்தது தம்பி, என்னை நம்பி இந்த மைத்துனர் கைத்தலம் பற்றிங்கு வந்தது தம்பி, என்னை நம்பி தோடவும் பாய் போடவும் சுபவேளை தான்.
தேவதை போலொரு பெண்ணில்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி.
ஸ்ரீராமன் தானே சொந்தம் அது பந்தம்,
ஸ்ரீராம ஜானகி சொல்து அது வந்து
தேவாதி தேவரோ சூழ நடை போட மூன்று முடி போட ஆண்ட துணியாட கல்யாணதா வைபோகந்தா. தேவதை போலொரு பெண்ணுக்கு வந்தது தம்பி, என்னை நம்பி. சீதாவை பிரித்தது மாந்தான் அனுமாந்தான்,
சீதாவை பிரித்தது மாண்டான் புள்ளி மாண்டான்.
தோதாக சேர்ந்தது மாந்தான் அனுமாந்தான். மான்கள் இளமான்கள் பால இளமான்கள் வேற பாராயணம். தேவதை போலொரு பெண்ணுங்கு வந்தது தம்பி, என்னை நம்பி. இந்த மைத்துனர் கைத்தலம் பற்றி வந்தது தம்பி, என்னை நம்பி, என்னை நம்பி. அம்பிட்டு வர்ணிக்கலாங்க. சீக்கிரமாக வள்ளியை சந்திக்கணும்.
ஓகே ஓகே போகுது பார். எப்ப ரெடியா இருப்ப நீ இன்னைக்கு? ஏடா உள்ளூர் நாள் ஏடா டே இங்க உட்காந்தா அதானே
யாருங்க நீங்க?
ம், என்ன போகுது?
குயிக் ஃபர்ஸ்ட்ல.
என்னை தடுக்கக்கூடிய காரணம் என்ன?
வந்த காரணம் என்ன?
வந்ததுனால நான் வந்திருக்கேன்.
என்னது வந்துச்சு?
என்னது வந்திருக்கு?
அதான் என்னதுன்னு கேட்கிறேன்.
இந்த வழியாக ஒரு மாடு போடுறதை பாத்தீங்களா?
மானா இதுக்குள்ளையா?
ம், உள்ள போயிருக்கு.
இங்கேயா?
ஆமா,
இல்ல, வரல.
விவகாரம் பண்றிய,
என்ன விவகாரம் பண்றிய?
வெட்டியா வம்புழுக்கிறிய,
வல்லைன்னா வல்லைன்னு தானே சொல்ல முடியும். அப்புறம் விவகாரம் பண்றியன்னா விவாதம் பண்ணத்தே வந்திருக்கிறோம்.
நீங்க வாதம் பண்றீங்க. விவகாரம் என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க.
என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது. அப்புறம் வராத வந்துச்சுன்னு சொன்னா நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா? நான் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
நான் வேலிமலைக்கு சொந்தக்காரன். ஆமா,
எங்க மலைக்கு நிறைய பெருமை இருக்க.
எங்க மலைக்கு ஏகப்பட்ட பெருமை இருக்க.
நாலெழுத்து போடும் நடும நலமிருக்கும் காலம் தலையும் கடைசியாதி ஒற்று முதலெழுத்தும் மோது மூன்றாம் எழுத்தும் விற்றார் பரமனுக்கு வீடு அப்படின்னு எங்க இடத்துக்கு இவ்வளவு பெருமை இருக்கு.
சரி, இவ்வளவு பெருமை நான் கேட்கிறேன், இவ்வளவு பெருமை இருக்குன்னு சொல்லிக்கிற, இவ்வளவு பெருமை இருந்து நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
எங்க உங்க இடத்துக்கு பெருமை இருந்தா சொல்லுங்க பாப்பா. ம், நான் ஒரே ஆளு தான் வந்திருக்கேன்.
<laughs> எங்களுக்கு கூட்டமே இருக்கமியா, அதுவே பெருமை தானே.
கூட்டமா?
கூட்டம் கொள்ள கூட்டம்.
நிறைய கொள்ள கூட்டம்.
ஆமா, அவதுவே பெருமை தானே.
ஓஹோ, நிறைய ஆட்கள் வந்திருக்கீங்களா?
ம், ஆமா, யார் யார் வந்தா இருக்கட்டு.
யார் யார் வந்திருக்கீங்க? நிறைய ஆட்கள் வந்திருக்கோம்னா எத்தனை நபர்?
என்ன ஓயினா இல்ல என்ன என்ன ஓயினா தூக்கி நடு கொடுத்து எரிஞ்சு விடுவேன் தெரியுமில?
என்னையா இப்படியே சப்புன்னு கொடுத்துட்டு தெரிஞ்சுக்க.
அங்க சப்பி விடுவேன் தெரியுமில? பாத்தீங்க இல்லைங்க, இங்க திரும்பிங்க. மானை எங்க பாத்தீங்க?
மான பார்த்தது குறிஞ்சிடலாம்.
குறிஞ்சி நிலத்துல பார்த்த மானை ஏன் பிடிக்கல?
நீங்க தடுக்கல அப்படின்னு நான் மான பிடிச்சிருப்பேன்.
ஆஹா,
நீங்க மட்டும் தடுக்கல இல்லையா நான் மான பிடிச்சிருப்பேன்.
அப்படியா? உள்ள போனவன ஆண்மானா பெண்மானா?
பெண்மான்.
பெண்மானு எப்படி பாத்தீங்க?
ஆண்மானுக்கு கொம்பு இருக்கும், பெண்மானுக்கு கொம்பு இருக்குமா?
கொம்பு இருக்காது.
ஆனா இந்த மானுக்கு ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு கரவு சரவா இருக்கு.
அப்ப நீங்க மானை சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
நல்லா பார்த்தேன்.
நல்லா பார்த்தா அப்புறம் அது ஆண்மானத்தானே இருக்கு, கொம்பு உள்ள மான்னா.
கொம்புன்னா இந்த கொம்பு குத்துனா சுகமா இருக்குமியா?
எது ஆண்மான் ஊத்துனா?
இந்த கொம்பு குருதி வரும்.
ஓ, என்ன வர குறி ரத்தம், உடம்ப கிழிச்சு ரத்தம் வந்துடும்.
குருதி குருதி. ம், சுகமா இருக்கும்.
இது குத்துனா சுகமா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் குத்த மாட்டாதா? இன்னும் கொஞ்சம் குத்த மாட்டாதா?
ஏன் கொம்பு ரெண்டு மழுங்கி இருக்காக்கு?
அப்படி இல்லை, அப்படி இருக்கும்.
ஓ, இல்ல இல்ல, அப்படியா?
நீங்க குத்து வாங்கினதுல இருக்க, நான் வாங்கியிருக்கேன் நிறையா. ஆ
ஆளை பார்த்தாலே தெரியுது. சரி, புள்ளி உள்ள மானா புள்ளி இல்லாத மானா
நல்ல கேள்வியா கேட்குறீங்க.
நம்ம கேட்கணும்ல.
ஆமா, இப்ப மானுடைய தேகம் பூரா புள்ளி புள்ளியா தானே இருக்கும்.
ஆ,
ஆனா இந்த மானுக்கு ஒரே புள்ளி நடுவுல இருக்கு.
எங்கனக்குள்ள இருக்கு? ஓ சரி, என்னது என்ன பாப்பம்மா என்னைய கூட்டணி கேட்கறியா?
பாப்போமா? இல்ல வா, சந்தேகமா இருந்தா வாயா போய் பாப்பா. நடுவுல ஒரு புள்ளி உள்ள மானியா?
அப்படியா? குட்டி போட்டிருக்க. ஏன் குட்டி போட்டதுன்னா?
முகத்துல பிடிக்க மாட்டேன். ம்
ஆஹா, வெட்டிக்கார மாதிரி நீங்களும்.
ம் என்ன கொட்டி கொட்ட மானாக்கு அதை பிடிச்சிட்டு போய் பண்ண வச்சு நடத்துவா?
ஓ, அதானே.
அது ஓ மாதிரி ஆள் நடத்துவேன், நான் எல்லாம் நடத்த மாட்டேன்.
ஆ, ஓ, வேட்டைக்கு வந்தா எது கிடைச்சானே? குட்டி ஓட்டதானே, குட்டி ஓடாட்டினானே, ஆணா இருந்தானே பெண்?
குட்டி போட்டமான முகத்திலே முடிஞ்சது கிடையாது, தேவையில்லை.
ஏன் யான் அதான் கேட்கிறேன். இப்ப இதை பிடிச்சி என்னதான் பண்ண போறிய?
வந்து பாருங்க நான் பண்றத.
அப்படியா? நான் பார்த்ததுல கேட்கிறேன் உங்ககிட்ட.
அப்ப ஒரு நாளைக்கு பாருங்க.
சரி சரி, உங்க பேரு?
கந்த வேடம்
உங்க அப்பா பேரு?
சடைய
உங்க அம்மா பேரு?
சடைச்சி என்ன அப்படி சொல்லிட்டியா?
அடச்சே, ஐத்தமையா தெரியலையா?
இந்த சொக்க இந்த இளையாளு
அட என் மச்சினையா மச்சின,
மாப்பிள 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 ஏன் ஏன் மாப்பிள என்ன மாப்பிள
ஏன் மச்சான், என்ன மச்சான்? ஆனா யார எவரை நினைச்ச மச்சனந்தாயா?
என்ன ஒரு வார்த்தை சொல்ல தேவையில்லையா? இது ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஏன் மச்சான்?
சரி மாப்பிள சொல்லுங்க.
சரி இருக்கட்டே. நம்ம சின்ன பிள்ளையில நம்ம பார்த்தது எப்ப எம்புட்டு நாள் ஆயிடுச்சு.
ம் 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 சொல்லுயா.
ஏன் மச்சான், நம்ம மானூருக்கு அம்மாயில குளிக்கும் போது மொட்டை குண்டியோட தான் குளிக்கிறது.
நீ தாயா, நான் இல்லையா?
சரி
அந்த ஆளு இந்த மொட்டை குண்டியை விட மாட்டேன்றாரு.
இரு மச்சான், சின்ன பிள்ளையில டவுசர் ஒரு பழக்கம் இல்லை.
சரி, பக்கத்துல அந்த தோரங்காட்டுல உன்னோட ஒண்ணு உங்க மேல நான் வேற உருண்டு புரண்டு விளாண்டுக்கிட்டு கிடந்தமே.
சரி விடுங்க. ஆமா, அதெல்லாம் பரவாயில்ல. டவுசர் ஓடுற பழக்கம் எப்ப போட்டிருக்கேன்னா?
எவன் சொன்னவன்?
சின்ன பிள்ளையில.
ஆ, எப்பவுமே உண்டு. மூணு நாளா மாறிட்டு வந்திருக்கேன் பாக்குறியா?
அப்படியா? இப்ப போட்டிருக்க. சின்ன பிள்ளைல சும்மா தானே மச்சான் தெரியுதா?
ஆ அதை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
என்ன மச்சான் பண்றது? ஏ சரி மச்சான், ரொம்ப சந்தோஷம்.
ம், சொல்லுங்க,
எனக்கு ஏதோ சந்தேகமா தெரியுது.
என்ன சந்தேகம்?
மான துரத்தி வந்தாலும் இந்நேரம் திரு திருன்னு என்னை இங்க பார்க்க விட்டு ஓடி இருக்கணும்ல.
எப்படி மானத்திற்கு வந்தவன்? உன் தங்கச்சியை தானே நான் பார்க்க வந்திருக்கேன்.
அப்ப மான்னு சொன்னது, மலைன்னு சொன்னது,
மலைங்கிறது உண்மை, மானுங்கிறது பொய்.
கொம்பு இல்லைன்னு சொன்னது.
அது சுகமா இருக்குன்னு சொன்னது உன் தங்கச்சி.
ஆமா, தங்கச்சியை தானா?
ம்,
தங்கச்சிக்கு ஏதியா கொம்பு? ஏ சும்மா நிப்பாட்டு.
ஓ மாப்பிள்ள, சும்மா சும்மா ரியா.
கொம்பு இருக்குது, அது இருக்கு, இது இருக்கு, குட்டி ஓடல நடிப்பா அப்படியா? ம், சும்மா இருப்பியா? சரி மச்சான், இப்ப என் தங்கச்சி இதுன்னு தெரியும் இல்லையா மச்சான்?
ஏன் மாப்பிள்ள இந்த
மலையை போனாலும் மாமி மச்சனே உதவி வேணும்னு சொன்னாங்க.
நீங்க கேளுங்க. ஏன் மாப்பிள்ள கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கிறதுக்கு இப்ப நான் உங்களை கேட்கிறேன் ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம்.
ஆ சரி. ஆ என்ன?
இப்ப தூங்குற வேலை சர்க்கரையை போட்டா துப்பு வேணா சப்பு வேணா மாப்பிள்ள?
தூங்குறேன் வாயில சர்க்கரைய போட்டா
அவன் துப்பு வேணா இல்ல சப்பு வேணா?
துப்பத்தான் செய்வேன்.
நீங்க என்ன செய்வீங்க?
அது சர்க்கரை இனிப்பு உங்க வாயில நான் போடுறேன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வீங்க?
சரி, யாரா இருக்கட்டும், தூங்குனாங்க தூங்குன தூங்குற வாயில எதை போட்டாலும் சரி, இனிப்பா போட்டாலும் சரி, எதை போட்டாலும் சரி, துப்பத்தான் செய்வேன்.
அவரு அவர் உப்பு போட்டா கூட
இல்ல எது போட்டாலும் சரியா?
தவறு தவறு தவறு.
தவறுன்னு நீங்க சொன்னா ஏத்துக்கிற முடியுமா?
ஐயா ருசி ருசி தட்டிடுச்சு.
யார்ட்டாவது கேட்டு பாருங்க. ருசி தட்டு அவன் சுதாரிப்பா இருந்தா தானே ருசி தட்டு. அவன் தான் பொழந்துக்கிட்டு தூங்குறானே.
நீங்க சொல்ற தவறு தப்பு தவறு தவறு.
ஐயா ஐயா ஐயா.
சர்க்கரையை வாயில போட்டா துப்பு வேணா இல்ல சப்பு வேணா?
சரி ஐயா, அவன் முழிச்சிருந்தான்னா நீங்க முழிச்சிருக்க நேரம் சர்க்கரையை கொண்டு போய் போட்டீங்கன்னா அவன் முச்சு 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 முச்சுன்னு சப்ப செய்வேன். அவன் தான் தூங்குறானே, ஏதோ விளையாட வாயில படுக்கிற அப்படின்னு துப்பத்தான் செய்வேன்.
ஐயா சுதாரிப்பு வந்து முடிச்சுட்டேன்.
சப்பிடுவேன்ல.
ஆ, அதைத்தான் இடத்துக்கு வாங்க.
இப்ப நீங்க அங்கேதான் வர்றீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா? ஏன் மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள
என்ன மச்சான் நீங்க மச்சனைகிட்ட போய் எப்படியா மச்சான் நடந்துக்கிறது?
உங்கள்கிட்ட விளையாடாம நான் யார்கிட்ட போய் விளையாட?
ஆமா ஆமா, விளையாடத்தே முடியும், விளையாடுது கண்டிப்பா கண்டிப்பா.
விளையாடத்தானே முடியும்.
என்னது சும்மா நிப்பாட்டுங்க.
இந்த பல பேரை பார்த்திருக்க
ஓஹோ,
பார்த்திருக்கேன். சாணி வந்துட மாட்டேங்க எனக்கு. என்ன பாவம்
என்னை பத்தி நாலு பேரு கேட்டு பாறையா.
என்ன பத்தி இன்னொன்னு என்ன இருந்தாலும் சரி சாமி கேட்கட்டும். என்ன பத்தி நாலு பேத்த நான் கேட்டு பாருடா.
எதுக்கும் துணிஞ்சவையா
எதுக்கும் துணிஞ்சவனா.
உல்லாச வேளையிலே ஓகையத்தை காதலிலே உள்ளால் தேடி வந்தேன் உறவாடும் பூங்குயிலே,
உறவாடு பூக்குயிலே
உறவாடும்
உறவாடும்
பூங்குயிலே. அட மாப்பிள்ளை
அட மாப்பிள்ளை
சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு,
என்ன பாடுற
என்ன பாக்குற கல்யாண பந்தல் ஒண்ணு போடு, வண்ண வண்ண தோரணம் வாசலில் ஆடணும்,
வண்ண தோரணம் வாசலில ஆடணும்.
மேலும் கீழும் பார்வை எல்லாம் முகூர்த்த நேரம் நெருங்கி வந்ததையா மாப்பிள்ளை முறைக்காத.
வேடுவர் எப்படி ஆடுவார்னு ஒண்ணு தெரியுமா? என்ன வேடுவர் நீ ஆடி காட்டுறேன்டா?
வேடுவரு.
நாங்கெல்லாம் ஆட்டத்துக்கு பிறந்தாளுங்கடா.
சரி.
யாருகிட்ட போய் என்ன நீ ஏண்டா?
ஊரில் எல்லோரும் நம்மோட சொந்தம்,
ஊரில் ஒரு எல்லாட சொல்தோ
ஊரில் எல்லோரும் நம்மோட சொந்தம், உள்ளபடி பார்க்க போனா நீ நானும். யாரா இருந்தாலும் கேட்பீங்க,
யாரா இருந்தாலும் நாங்க நியாயம்.
நம்ம கண்ணு போனா நான் போனா பாவம், தாலி கட்டு மேலம்
அட தடி கட்டு நேரம்
நீங்க தட்டுங்க கொஞ்சம் கேட்போம்,
தட்டுங்க கொஞ்சம் கேட்போம்.
மேலும் கேளும் பார்வை எல்லாம் கொடுத்த நேரம் நெருங்கி வந்ததையா.
தருடுதோம் தருடுதோம் தருடுதோம்
அட மாப்பிள்ளை முறைக்காத மச்சான் சொன்னா கேளு.
எல்லாம் பாடுற இருங்க, மந்திரத்தை ஓதுவோம். என்னங்க மந்திரம் ஓதும்ல?
ஓதுங்க.
கேட்டுனா வந்தே வத்தாளுமாக கெட்டுப்பட கெட்டுப்பட கெட்டுப்பட
மாப்பிள்ள வந்தாச்சு அரசி எடுங்க,
முத்தராஜி மாப்பிள மாப்பிள வந்தாச்சி ஆழத்தி எனக்கு
மாப்பிள்ள வந்தாச்சு அரசி எடுங்க, கண்ணு பட போகுது நீங்க சுத்தி சுத்தி போடுங்கோ,
கண்ணு பட போகுது, திருஷ்டி சுத்தி போடுங்க.
மேலும் கீழும் பார்வை எல்லாம் கொடுத்து நேரம் நெருங்கி வந்ததையா.
தருடுதோம் தருடுதோம் தருடுதோம்
மாப்பிள்ளை முறைக்காத மச்சான் சொன்னா கேளு.
என்ன பாடுற ஒரு கல்யாண பந்தல் ஒண்ணு போடு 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 போகுது பார் ஓ, அதே கந்தா, அதே இது.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமாடி,
கூட்டமாடி
குள்ளநரி கூட்டத்திலே கொல்லிமா நிக்குதடி,
துள்ளிமா நிக்குதடி,
கண்ணி வச்சு வள விரிச்சா சின்னமா சிக்குதடி.
சிக்குதடி.
பம்பை ஒரு கை கொட்டி பரிவட்ட மேலே தந்தரன போல ஆடு சித்தார கள்ளி, தாளத்தையே சேர்த்து ஆடு அச்சாரம் துள்ளி. ஓ
ஓ ஓ காலை விடுறா, காலை விடுறா. டேய்,
கண்ணக்கோட் போடுவதற்கு காதல் போர் செய்வதற்கு, கண்ணக்கோட் போடுவதற்கு காதல் போர் செய்வதற்கு கணவன பேரு வந்த காரணம் என்ன? பாட்டத்தை கூற வேண்டும் நேரில் நின்று. பம்பை உடுக்கை ஒட்டி ஏழு எட்டு பிள்ளை பத்தி ஏழை ஆகிவிட்டு.
தடுத்தி விட்டா சண்டால. இப்பதான் சேவல் வந்து முட்டை போட போகுது. ஆஹா, ஆமா, சேவல் வந்து முட்டை போட வைக்க போகுது. இப்ப
சேவல் முட்டை போடுதா?
ஏங்க போனதாங்க சேவல் என்ன சொல்லுவாங்க?
ஆமா, ஆமா ஆமா.
ஆமா.
ஏழு எட்டு பிள்ளை பத்தி ஏழை ஆகிவிட்டு வாழாம வாழுவான ரோட்டில நின்று அந்த வாட்டத்தை கூற வேணும் நேரில் நின்று. பம்பை ஒரு கையொட்டி
ஏய் அடா, போறாம தாராளமா ஊட ஊட.
பொறாம இல்ல, அது நம்ம ப்ராப்பர்ட்டி.
எத்தனை வருஷத்துக்கு?
காலையில வரைக்கும் இந்த சத்த நேரத்தை அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
சேலத்துல
சரி
மாம்பழம்
சேலத்துல மாம்பழம்,
திண்டுக்கல்ல சிறுமலை பழம்,
வாழைப்பழம்,
சரி,
பாலக்காட்டுல
பாலக்காட்டுல நேந்திரம், நேந்திரம் பழம்.
சேலத்து மாம்பழமா, திண்டுக்கல் சிறுமலை பழமே, பாலக்காட்டு
ஆடை நீக்கி ஆடை நீக்கி பாலை காட்டினா
பாலை காட்டுனா ஐயா, பாலை காட்டுனா ஐயா உன் பழத்தை காட்டுன்னு சொன்னா நிப்பாட்டிடுவேன்.
ஆமா, நீ எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சொல்லு அப்புறம்.
ஏய் முத்துராசு, டேய்
அத போ.
பாலக்காட்டு
ஐயா உன் பழத்தை காட்டு. நான் சொல்லி கொடுக்குறியாது சொல்லு.
எனக்கு வேண்டாம்.
ஏன்
பிடிக்கல.
அதானே
சரி, நேந்திர பழத்தை நீ பாத்திருக்கியா பாக்கலையா?
ஆத்தாடி அத்தை தண்டி
ஏன் மாப்பிள்ள நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
எப்படி பழம்
ஒண்ணு ஒண்ணு எத்தத்தை தண்டி சொல்லுங்க.
சிறுமலை பழம்னா சின்னது, நேந்திர பழம் ஒண்ணு ஒண்ணு முப்பத்தி நீளம் ஒரு முழத்துல இருக்கும்.
பூரா உங்க வாழ்க்கை பத்தி விளம்பரப்படுத்த வந்துகிட்டு இருக்கீங்க.
பாலக்காட்டுல எர்ணாகுளம் பக்கத்துல மலை பகுதியில ஒவ்வொரு பழங்களும் எத்தத்தை தண்டி
போட்டாவுல இருக்கு சிப்ஸ் அப்படி இருக்கும்.
பாலக்காட்டு நேந்திரமே பண்ருட்டி பரபரமே.
ஏன்டா ரொம்ப இதா இருக்கேன், மனசு இல்லையா உனக்குதான்?
யாரு
ஏன்டா இதா இருக்கு, பரபரப்பா இருக்கு ஏன்டா?
கொங்கு நாட்டு செங்கரமே தங்கச்சலையே,
ஆரம்பத்துலதான் சுதாரிப்ப.
இது தங்கச்சலையே, பொங்க வரும் தமிழ் நிலையே.
ஏய் ஏய்
கடைசியா எங்க சுத்தி அங்கேதானே போறிய?
ஏண்டா ஏண்டா இனிப்பு இருக்கு எங்க போவோம்?
தானும் திஞ்சாது.
இனிப்பு இருந்தா என்னையா கேக்குறியா?
சீ எறும்பு இருக்கு எங்க போவோம்? ஏய் எல்லாம் மாத்தி மாத்தி தான் பேசுவேன். ஏய் மாத்தி மாத்தி தான் பேசுவேன், நீ தான் புரிஞ்சுக்கணும், புரியுதா?
சரி நீங்க சரி சரி சரி
ஏன்னா வாசிக்கிறது மாத்தி மாத்தி வாசிக்கிறேன், நீ எங்களுக்கே தெரியாம உட்கார உட்காந்துருக்கோம்.
சரி விடுங்க.
சரி
மாப்பிள அடுத்து உங்க வழியை கூப்பிடுங்க.
ஐயா ஆ கூப்பிடுறேனே.
என்ன என் தங்கச்சி எனக்கு தெரியுமியா?
இதான் உங்க தங்கச்சி, சின்னதுல பார்த்தது.
ம் பாக்கலையா?
தங்கச்சி வாடோ, ஓடியடா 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 ஓடியடா.
ஏமோய்.
பரபரப்பா இல்லையா? பரபரப்பா ஏன்னு ஏண்டா
ம்
அதானே.
அமைதி அமைதியா காக்கும்.
ஆ ஆ தங்கச்சி.
ஆ இதுவரையும் விளையாட்டுத்தனமா இருந்துட்டோம்.
ஆமா ஆமா, கோவம் வந்துச்சுன்னா தங்கச்சி அவ்வளவுதான்.
My serious okay. எவ்வளவு எவ்வளவு பாச பாரு, கோவத்தை பாரு. நித்த நித்த நெல்லு சோறு மீமனுக்கு கத்திரிக்கா
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இருக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு மேனை மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இருக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா.
மீன் குழம்பா வா.
பாவக்கா கூட்டு பருப்புடனே சேர்த்து பக்குவத்தை பார்த்து ஆக்கி முடிச்சாச்சு. பெருக்காலா வறுத்தாச்சு, பதம் பார்த்து எடுத்தாச்சு. கேழ்வரகு கூழுக்கு அது ரொம்ப பொருத்தமையா. தினம் குடிச்சா உடம்புக்கு அது இன்னும் பெருக்கும் ஐயா.
நித்த நித்த நெல்லு சோறு மனக்கு கத்திரிக்காய் நேத்து வச்ச மீன் குழம்பு.
பழையதுக்கு தோதா புளிச்சிருக்கும் மோரு, பொட்டுக்கல்ல தேங்காய் போட்டரச்ச துவையலு, சாம்பாரு வெங்காயம் சலிக்காது தின்னாலும் எனக்கு எனக்கு இப்போ நெஞ்சு ஊறுது. அள்ளி தின்ன ஆசை வந்து என்ன மீறுது.
நித்த நித்த
தனி மேடு இருக்கு நெஞ்சுக்குள்ள ஆசை ஒண்ணு சூசகமா சொல்ல போறேன் பொம்பளை தாங்க. சூடாக இருக்கிறப்போ சாப்பிடவாங்க, சூடாக இருக்கிறப்போ சாப்பிடவாங்க, சூடாக இருக்கிறப்போ சாப்பிட.
குழவி இருக்கா?
இரியா இரியா தங்கச்சி, தங்கச்சி அம்மா நல்லாரு.
அண்ணா வணக்கம் அண்ணா. ம் ஆ ம் தெரியல, கோயில் தான் இருக்கு.
நம்ம இனத்தவர், நல்ல குணத்தவர். அதோ தெரியுத வெள்ளிமலை. அத என்ன சத்த நேரம் நாடா இருங்க, நல்லா இருப்பிய. சத்த நேரம் உட்கார தங்கச்சி உட்கார. ஆமா, குழவி வேற கிளம்பிருச்சு, அப்புறம் எங்கிட்ட இதுல கொட்டிடுவான். தங்கச்சி நம்ம இனத்து.
எங்கண்ணா இருக்கு? அடிக்காதடா, நம்ம அண்ணன் தான் பரவாயில்ல.
சரி சரி சரி, என்ன கடவா இப்படி ஓட்டுன ஓடிக்க கிடக்கு. சரி சரி, அன்பளிப்பு கொடுத்த அன்பு சகோதரி அவர்களுக்கு நன்றி நன்றி. அடுத்த வீட்டுல போய் சாணி அணி போட்டு தூங்கிறாதீங்க. ஆமா, அதனால அந்த வெள்ளிமலையில மான துரத்தி வந்தாராம்.
எங்கடா தெரியுது? வெறும் கோயில் தானே இருக்கு.
அது அப்படித்தான் சொல்லி ஆமான்னு ஒத்துக்க.
நீ தானே பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்த.
அது அப்ப சொல்லியிருப்பேன்.
சரி,
இப்ப வெள்ளிமலை இருக்குன்னு சொன்னா ஒத்துக்கிறேன்.
அப்பெல்லாம் சொல்ல முடியாது.
ஆடா ஐயா அம்மா, இருக்குன்னா இருக்குன்னு ஒத்துக்க.
இல்லடா, அப்புறம் எப்படி இருக்குன்னு ஒத்துக்கிற முடியும்?
நாடகத்தை கெடுத்ததே நீ கேப்ப.
என்ன?
வெள்ளிமலை இருக்குன்னு சொன்னா ஆமான்னு ஒத்துக்க.
ம் சரி, ஏதாவது வாங்கி கொடு, ஒத்துக்கிறேன்.
சரி வாங்கி தரேன், ஐம்பது ரூபா காசு இருக்கு வாங்கி தரேன்.
பொறி உருண்டை வாங்கி தரியா?
பொறி உருண்டாங்க பேர் நீ காலையில கீழே பொங்கல் போய் வாங்கி தரேன். அந்த வெள்ளிமலை வந்து மான துரத்தி வந்தாராம்.
ஆ சரி,
துரத்தி வந்த மான அப்படியே திடு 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 திடுன்னு இதுக்குள்ள வந்து பூந்துருச்சான்.
என்ன மயத்துக்கு எதுக்குள்ள போகுது?
ஆனா இதுக்குள்ள இல்லாம வனத்துக்குள்ள
மானை பாத்தீங்களா? நீ பாத்தியாம்மா?
உள்ளமா
ரெண்டு பேரும் பார்க்கல. சொல்லிட்டீங்களா?
சொல்லியாச்சுல.
இப்ப வாங்க போலாம்.
ஐயா, ஐயா, இங்க வாங்க, இங்க வாங்க. எல்லாரும் உள்ள வந்து போனீங்கன்னா இங்க நாடகத்தை நடத்துறது யாரு?
என்னவா அவங்களும் வர்றாங்க?
பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ரூம் பார்க்கல.
அண்ணா
இல்ல, அந்த பழக்கம்லாம் நம்மளுக்கு இல்ல.
வந்ததுல இருந்து வேடுவர் வேடுவன்றீங்க, வேடுவரே காணோமே.
ஏம்மா இவர் என்ன பிள்ளை உடிக்கியா?
எங்க
இங்க வாரு, பின்னாடி நிக்கிறது முரட்டு உருவான் தெரியாது உனக்கு, இது மட்டும் ஆள் தெரியாது. இங்க வாரு பின்னாடி.
நீங்க இங்கிட்டு தள்ளுங்க.
அண்ணா
ஏய் அருண்தாஸ் கூட்டு போடா.
அண்ணா யார் இந்த பொடி பையன்?
நல்ல இடமா பார்க்கணும்.
பொடி பயலா?
ஆமா, பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன பையனா இருக்கிறானே.
ஆமா, நம்மள பார்க்கும் போதே பால்வாடி பைக்கு மாதிரி தெரியுது.
இவர்தான் வேடுவரா? நான் கூட வேடுவர் பண்ணானே எங்க அண்ணன் மாதிரி
அப்படியா?
கம்பீரமா ரொம்ப முறைச்சுக்கிட்டே நில்றா.
முறப்பு வராதே.
நல்லா முறை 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 நல்ல முறை. நான் கூட வேடுவர பண்ணானே எங்க அண்ணன் மாதிரி ரொம்ப கம்பீரமானவரா இருப்பாருன்னு பார்த்தேன்.
காலையில அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
கடைசி பார்த்தா வந்துருங்கிற உங்களுக்கு சிரிப்பை உன்னை அடிச்சோன்னே அண்ணன் இன்னொரு தடவை செய்வான்.
எங்க அத்தனை சும்மா இரு.
ஆனா பார்த்ததும் தெரியுது, திருவிழா கூட்டத்துல காணாம போன பச்சை புள்ள மாதிரி இருக்கிறார். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இடத்துக்கு வந்தவங்களை வரவேற்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்ற காரணத்தினால வருக வருக. என்னங்க சுத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன்.
வருக வருக வேடுவரே வருக. முத வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீரம் விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு நாங்க என்னோட அண்ணனும் சரி தோழனும் சரி நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரதா சொல்லப்படுற அந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க. அதற்கு முன்பாக அண்ணா
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாதே,
அது முடியல.
அண்ணா
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாதே.
அண்ணா நான் ரொம்ப கோபமா இருக்கேன்.
ஏண்டா என்னடா ஏண்டா
இனி எத்தனை தலை உருள போகுதுன்னு தெரியாது.
ஏன்?
அவரை பின்னங்கால் பிடரியில தெரிக்கிற அளவுக்கு ஓட.